அது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டு நடுவே அழகான நீர்வீழ்ச்சி ஒன்று இருந்தது. அந்த நீர்வீழ்ச்சி அருகே ஒரு ஆறு ஒன்று ஓடிக்கொண்டு இருந்தது. அந்த ஆத்தின் நடுவே ஒரு குறுகிய பாலம் ஒன்று இருந்தது. அந்த பாலத்தின் அருகிலே சமமான புல்வெளி ஒன்று இருந்தது. அந்த புல்வெளியில அக்கு என்று சொல்லக்கூடிய ஆடு மேய்ந்து கொண்டே இருந்தது. அக்கம் பக்கம் பார்த்துட்டு மேய்ந்து கொண்டே இருந்தது. ஆத்துக்கு அந்த பக்கம் பார்த்த அக்கு உடனே என்ன சொல்லிச்சு? அடேடே, பாலத்துக்கு அந்த பக்கம் நிறைய புல் இருக்கு, அங்கே போய் மேய்ஞ்சா நம்ம வயிறு சீக்கிரம் நிறையும். அக்கு பாலத்தை கடப்பதற்கு மெல்ல அங்கேயும் இங்கேயும் பார்த்துக்கிட்டு நடந்து வந்துச்சு. பாலத்தின் மறுபக்கம் ஜக்குவும் பாலத்தை கடப்பதற்கு வந்து பாலத்தின் அருகாமல் நின்றது. இந்த பாலத்தில் ஒரே நேரத்தில் இரண்டு பேரும் பயணிக்க முடியாது. யாருன்னா ஒருவர் போன பிறகு மட்டுமே ஒருவர் போக முடியும். ஏ அக்கு, இந்த பாலத்தில் நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன், ஆக நான் தான் ஃபஸ்ட்டு போவேன், நீ அப்புறமா போ. ஏ ஜக்கு, நான் தான் முதல்ல வந்தேன், இந்த பாலத்தில் நான் தான் முதல்ல போவேன், நீ அப்புறமா போ. இப்படியே பேசிக்கிட்ட அக்குவும் ஜக்குவும் ரெண்டும் சண்டையிட தொடங்கியது. சண்டை போட்டுக்கிட்டு இருந்த அக்குவும் ஜக்குவும் கால் பிடிமானம் இல்லாமல் ஆற்றுல விழுந்து போச்சு. ரெண்டு பேரும் செய்த தவறை நினச்சி ரொம்ப மனம் வருந்துச்சுங்க. பிறகு ரெண்டும் ஆற்றுலேயே அடிச்சிட்டு போயிடுச்சு. இரண்டு முட்டாள் ஆடுகளின் கதை முடிந்தது. கதையின் நீதி: விட்டு கொடுக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக விட்டு கொடுக்க வேண்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் நம்முடைய இவிஎஸ் கார்ட்டூன் டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.